அதோடு கப்பல் ஒன்றினை தலைவர் அவர்களுக்கு நினைவு பரிசாக வழங்குகிறார்கள் அண்ணன் ரஜினிகாந்த் அவர்கள். அவர்களிடம் கேட்டேன், கப்பலை எதற்கு வழங்குகிறீர்கள் என்று. பகலுடைய ஆற்றுடன் பன்மலை எடுக்கிறது குமரி கோடு கொடுங்கடல் கொள்ளை என்று சிலப்பதிகாரம் சொல்கிறது. கடல் சீற்றமானது, ஆழமானது, குமரி கண்டத்தையே விழுங்கிய ஒன்று. ஆக விடுதலை சிறுத்தைகள் என்கிற கப்பலை மிக சாதுரியமாக ஆழி பேரலைகளை கடந்து, ராட்சத அலைகளை கடந்து வழிநடத்தி செல்லுகிற ஒரு கேப்டன் எங்கள் தலைவர். விடுதலை சிறுத்தைகள் என்கிற கட்சியின் கட்சி என்கிற கப்பலை வழிநடத்துகிற கேப்டனாக எங்கள் தலைவர் இருக்கிறார். எங்களுக்கு சாதுரியமான கொள்கையோடு, கோட்பாடோடு, எவ்வித சமரசமும் இன்றி பல போராட்டங்களை கடந்து எங்களுக்கு இந்த அங்கீகாரத்தை பெற்றுத் தந்திருக்கிறார். இந்த கட்சி என்கிற கப்பலை ஓட்டுகிற வலிமையான கேப்டனாக இருக்கிறார் என்கிற எண்ணத்தை நினைவுபடுத்துகிற வகையிலே நாங்கள் கப்பலை தருகிறோம் என்று அண்ணன் அவர்கள் சொன்னார். அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது
அடிப்படை அறிக்கை தேவைப்படுகிறது, கொள்கை அறிக்கை தேவைப்படுகிறது. அதுதான் பிரியாம்பிள் ஆஃப் the constitution, முகப்புரை. அந்த முகப்புரையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் அறிந்து கொண்டாக வேண்டும். அப்போதுதான் புரட்சியாளர் அம்பேத்கரையும் புரிந்து கொள்ள முடியும், குடியரசு என்றால் என்ன என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் புத்தர் தோன்றினார். இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் காரல் மார்க்ஸ் தோன்றினார். புத்திசமும் மார்க்சிசமும் வெவ்வேறு காலச்சூழல்களில் உருவாயின என்றாலும் கூட அடிப்படையில் மனித குலத்தின் விடுதலையை முன்மொழியக்கூடிய கோரிக்கைகள் தான், கொள்கைகள் தான், கோட்பாடுகள் தான். பௌத்தம் என்ன சொல்லுகிறது? பிரியாம்பிள் ஆஃப் the constitution என்ன சொல்லுகிறதோ அதைத்தான் பௌத்தம் சொல்லுகிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் முகப்புரையை பற்றிய விவாதத்தின் போது ஒரு கருத்தை சொல்கிறார். எல்லோரும் என்னை விமர்சிக்கிறார்கள், பிரெஞ்சு புரட்சியிலே பயன்படுத்திய முழக்கங்களை அம்பேத்கர் காப்பி அடித்து இதை பயன்படுத்தி இருக்கிறார் என்று விமர்சிக்கிறார்கள். அவர்களுக்கு ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன். லிபர்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி என்ற இந்த சொல்லாடல்களை நான் பகவான் புத்தரின் போதனைகளில் இருந்து எடுத்து கையாண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார். ஆக பௌத்தம் என்பது ஒரு வரியில் சொல்ல வேண்டுமானால் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்பதுதான். மார்க்சியம் என்பதும் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்பதுதான். அதை எப்படி இன்டர்பிரேஷன் செய்கிறார்கள் என்பதுதான் இதிலே வேறுபாடு. கௌதம புத்தர் உலகளாவிய பார்வை கொண்டு மனித குலத்தின் துன்பங்களுக்கான காரணத்தை சொல்லி அந்த துன்பங்களை நீக்குவதற்கான வழிமுறைகளை சொல்லுகிறார். அது ஒரு ஸ்பிரிச்சுவல் பெர்ஸ்பெக்டிவ், ஆன்மீக அடிப்படையிலான ஒரு பார்வை. மனிதனுடைய துன்பங்களுக்கு அவன் பணக்காரனாக இருந்தாலும் துன்பம் அவனுக்கு இருக்கிறது, ஏழையாக இருந்தாலும் துன்பம் அவனுக்கு இருக்கிறது.
நீங்க நீங்க உங்க வேலையை பாருங்க.
நாட்டை ஆளக்கூடிய மன்னனாக இருந்தாலும் அல்லது பிரதமராக இருந்தாலும் அவனுக்கும் துன்பம் இருக்கிறது, ஆளப்படுகிறவனுக்கும் துன்பம் இருக்கிறது.
இது கீழே வைங்க, நான் எடுத்துக்கிறேன். உங்க வேலையை பாருங்க.
அதிகாரம் உள்ளவனுக்கும் துன்பம் இருக்கிறது, அதிகாரம் இல்லாதவர்களுக்கும் துன்பம் இருக்கிறது. Sufferings for all human beings across the world, எல்லோருக்கும் இருக்கிறது. மனித குலத்தின் துன்பங்களுக்கு அவனிடம் மேலோங்கி இருக்கிற பேராவல், ஆசை, அவனிடம் மேலோங்கி இருக்கிற பிரம்மை. அவன் ஒரு மாய உலகத்திலே இருக்கிறான், அவன் நிழல் உண்மை உலகத்தில் வாழவில்லை, நிழல் உலகத்தில் இருக்கிறான். அவனிடம் மேலோங்கி இருக்கிற வெறுப்பு, இவைதான் மனித துன்பங்களுக்கு அடிப்படையான காரணம். எவ்வளவு கோடிக்கணக்கான சொத்து இருந்தாலும் அவனுக்கு நிம்மதி இருக்காது, அதுதான் துன்பம். அவனுக்கும் பிணி உண்டு, அவனுக்கும் மூப்பு உண்டு, அவனுக்கும் மரணம் உண்டு, அதுதான் துன்பம். எவ்வளவு பெரிய அதிகார பீடத்தில் அவன் அமர்ந்திருந்தாலும் அவனுக்கும் நோய் உண்டு, அவனுக்கும் முதுமை உண்டு, அவனுக்கும் மரணம் உண்டு, அவனுக்கும் நிம்மதி இருக்காது. ஆகவே இந்த துன்பங்களில் இருந்து விடுபட வேண்டும் என்று சிந்தித்த கௌதம புத்தர் என்ன சொல்லுகிறார் அடிப்படை என்றால், எதுவும் நிலையானதல்ல. இதுதான் புத்திசத்தின் அடிப்படையான கோட்பாடு. எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். மார்க்சியமும் அதைத்தான் சொல்லுகிறது, எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். இன்பம் நிலையானதல்ல, அப்படி என்றால் துன்பமும் நிலையானதல்ல.
அதிகாரமும் ஒருவனுக்கு நிலையானதல்ல, ஆஸ்தியும் ஒருவனுக்கு நிலையானதல்ல. சொத்து பெரிய ஆஸ்தி நிலையானதல்ல. ஆகவே கௌதம புத்தர் மனித குலத்தின் மீட்சிக்காக சொன்ன அந்த தத்துவத்தின் அடிப்படையோடு வருகிற இன்னொரு கோட்பாடுதான் மார்க்சியம் என்பதும். அதுவும் அதுதான் சொல்லுகிறது, எதுவும் நிலையானதல்ல, மாறிக்கொண்டே இருக்கும். அதன் பொருள் என்னவென்றால், அவர்களெல்லாம் பெரிய ஆட்கள், அவர்கள் கையிலே அதிகாரம் இருக்கிறது, அவர்களை ஒன்றும் செய்ய முடியாது என்று சோர்ந்து விடாதே, அதை மாற்ற முடியும் என்கிற நம்பிக்கையை தருவது மார்க்சியம். உன் நிலை இப்படி இருப்பதற்கு காரணம் உன்னுடைய முற்பிறவி என்று சொல்லுவது சனாதன தர்மம். சனாதன தர்மத்தின் பொருள், சனாதன் என்கிற சொல்லுக்கு என்ன பொருள் என்றால் நிலையானது என்று பொருள். புத்திசத்திற்கு நேர் எதிரான நிலைப்பாடு, மார்க்சியத்திற்கு நேர் எதிரான நிலைப்பாடு சனாதனம். சனாதனம் என்கிற சொல்லுக்கு பொருள் நிலையானது, மாறாதது, முடிவில்லாதது, தொடக்கமில்லாதது. இதுதான் சனாதனம். சாமி கும்பிடுறதில்ல, அது கஸ்டம்ஸ். திருநீர் பூசுவதல்ல, அது சடங்கு. ருத்ராட்ச கொட்டை அணிவதல்ல சனாதனம், அது சம்பிரதாயம். சடங்கு சம்பிரதாயங்களை குறிப்பதல்ல சனாதனம், அது ஒரு கோட்பாடு. எல்லாம் நிலையானது. நாங்கள் பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தவர்கள் என்பது நிலையானது. பிராமணர்களின் ஆதிக்கம் என்பது நிலையானது. நாங்கள் உழைக்காமலேயே உண்டு கொழுப்போம் என்பது நிலையானது. நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் நீடிப்போம் என்பது நிலையானது. உச்ச நீதிமன்றம் எங்களுக்கானது, அது நிலையானது, மாற்ற முடியாதது. இதுதான் சனாதன தர்மம். புத்திசம் சொல்கிறது எதுவும் நிலையானதல்ல, மாறக்கூடியது. அப்படி.